அவங்க மனைவி ஆத்துல கழுவி விட்டாங்கல்ல, அந்த வைரக்கல்லை அந்த மீன் விழுங்கி இருக்கும்.
என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் அப்பா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்லை தினமும் பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
இவனுக்கு பார்க்கணும் பெரிய ஆச்சரியமா இருக்கும். அப்பா நான் எதிர்பார்த்தது வந்துருச்சேன்னு சொல்லிட்டு மீன் வாயில கையை விட்டு வாயில வச்சுப்பான்.
இந்த வியாழக்கிழமை அந்த பாபா கண்ணாண்ட வச்சிருந்த அந்த தாமரை பூ அவ்வளோ அழகாக ஆசீர்வாதம் பண்ணி போட்டார்.
வச்சுட்டு அந்த மீனை ஆழத்துல விட்டுருவான். இன்னொரு மீனை விட்டுருவான். அந்த சந்தோஷத்தை வீட்டுல போய் சொல்ல வீட்டுக்கு ஓடுவான். ஏன்னா வைரக்கல் கடிச்சிச்சுல வீட்டுல போய் அவன் பொண்டாட்டி கிட்ட சொல்லினே இருக்கும்போதே கதவு சாத்துவான்.
இது அங்கே உட்காந்துருந்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களும் நேரடியாக பார்த்து அப்படியே ஆச்சரியமடைஞ்சு கை தட்டுவாங்க, அப்பாவுக்கு நன்றி சொல்கிறது.
ஏன்னா வெளியே யாரும் வந்துடும், கதவு தட்டுவாங்க. டக்குன்னு பயப்படுவான், யார் அது பேய் மாதிரி யாரோ பேய் போறான்னு தேடுவான்.
இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள்.
திறந்து பார்த்தா காவலாளிங்க நிற்பாங்க.
அழகாக அந்த பூ விழுற காட்சியை பாருங்கள். கண்ணுக்கு கீழே ஒரு தாமரை பூ இருக்குல்ல, அந்த தாமரை பூவாண்ட அவ்வளோ அழகாக அப்பா நமக்கு போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
எப்பா உங்ககிட்ட கொள்ளை அடிச்சாங்களாமே 100 பொற்காசு, அந்த திருடங்க நேற்று என்னை பிடிச்சிட்டான், உன் அட்ரஸ் சொன்னான், அதனால எத்தனை 100 பொற்காசை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த 100 பொற்காசை கையில கொடுத்துருவாங்க. யோசனை பண்ணி பாருங்களேன், அவனுக்கு திக்கு முக்காயிட்டு போடும். அடுத்த நாள் கடகடன்னு ஓடியாருவான். வந்து அர்ஜுனன் காலில் விழுந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவான். சொன்னோடனே அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியாது. கிருஷ்ணன் கிட்ட கேட்பாரு, என்ன கிருஷ்ணா நடக்குதுங்க, என்ன நடந்தது, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னொடனே கிருஷ்ணன் சொல்லுவாரு, நீ முதல்ல 100 காசு கொடுத்தல, வாங்கினவங்க என்ன நினைச்சான் தெரியுமா, என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், சுயமங்கலத்தோட நினைச்சான். அதனாலதான் அது பறி போச்சு. ரெண்டாவது வாட்டி கொடுக்கும் போதும் முன்னாடி நினைச்ச விட அளவுக்கு அதிகமா நினைச்சான், அதனாலதான் அவனை விட்டு போயிடுச்சு. ஆனா அந்த 2 பொற்காசு வாங்கும் போது தனக்காக வாங்கல, அந்த 2 பொற்காசால யாருக்காவது ஒரு உயிரை காப்பாற்ற முடியும்னு நினைச்சாங்க. அந்த நல்ல எண்ணத்துக்கு போன பொருள் எல்லாமே திரும்பி வந்துடுச்சு. இதுதான் வாழ்க்கை. உண்மையிலே சார், இது சத்தியமான வார்த்தை. பாபா டெய்லி பிச்சை எடுப்பாரு,
சாய்ராம். இந்த கை அந்த கை காட்டுற இடத்துல ஒரு தாமரை பூ இருக்குது. அது எவ்வளோ அழகாக உருண்டு வந்து கீழே விழுன்னு நல்லா உத்து பாருங்கள். இது அங்கே விழுற காட்சியை பார்த்தோன்னே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக கைத்தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுவாங்க.
பிச்சை எடுப்பாரு, அப்படியே கொடுத்துருவாரு. அவரு சத்தியமான வார்த்தை. அவர்கிட்ட அவ்வளவு பணம் இருந்திருக்கும். யோசனை பண்ணி பாருங்களேன். இது சத்தியமான வார்த்தை. திரும்பவும் சொல்றேன், நீங்க யாருமே நம்ம செய்யறது இல்லை, அது நாம சம்பாதிக்கிறதுல.